தோன்றி நிகழ்ந்ததனைத்தும் அறிந்துள்ள சூழ்களை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றறியாத இயல்பினளாம் எங்கள் தாய். அன்னை தமிழே முதல் வணக்கம். எத்திக்கும் புகழ் பரப்பும் தித்திக்கும் தென்தமிழ் பேரவையின் திகட்டாததொரு நூலிசை என்ற தொடர் உலக சாதனை நிகழ்வின் முன்னூற்று அறுபத்தி ஓராவது நாள். மிகச் சிறப்பான இந்த நன்னாளிலே பொன்னாளிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நூலிசை நிகழ்விலே முன்னூற்று அறுபதாவது நாளில் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பான ஒரு கவிதை நூல், அதுவும் தென்தமிழ் பேரவையில் களமாடக்கூடிய ஒரு கவிஞரின் நூல். குறிப்பாக முதல் நாளிலே நாம் கவிஞர் ரா கோமதி அவர்கள் பொள்ளாச்சியிலிருந்து அவர்களுடைய நூலை பார்த்தோம். மிகவும் சிறப்பான கவிதைகளால் நூறு கவிதைகளோடு அலங்கரித்திருந்தார்கள். இன்று நாம் பார்க்கவிருப்பது அப்படியே எப்படி தமிழகத்தின் ஒரு மேற்கு மாவட்டத்திலிருந்து பொள்ளாச்சியிலிருந்து ஒருவருடைய நூலை பார்த்தோமோ அதே போல அதற்கு நேர் எதிர்புறமாக கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து ஒரு மிகச் சிறப்பானது ஒரு கவிதை நூல் இன்று நாம் பார்க்கின்றோம். இந்த கவிதை நூலுக்கு சொந்தக்காரர் ஒரு சாதாரணமானவர் அல்ல, இவர் ஒரு சாதனையாளர். அவருடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்துமே சாதனைக்கானது. ஆம், நம்முடைய தென்தமிழ் பேரவையின் தமிழோடு உறவாடு என்ற ஒரு முதல் உலக சாதனை நிகழ்வை மிக சிறப்பாக நிறைவு செய்து இப்போது நூலிசை என்ற இந்த நிகழ்விலும் முன்னூற்று அறுபது நாட்களை தாண்டி மிக சிறப்பாக தன்னுடைய பங்களிப்பை, தன்னுடைய இந்த ஒருங்கிணைப்பை செய்து இந்த நூலிசை நிகழ்வின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக பணி செய்து மிகவும் அருமையானதொரு நூலினை, மிகவும் அருமையானதொரு தன்னுடைய பங்களிப்பை ஆற்றி தென்தமிழ் பேரவை இதன் நூலிசை மட்டுமல்ல, தமிழ் ஆலயம் மற்றும் தமிழ் கூறும் நல்லுலகம் எங்கென்றாலும் அங்கு எல்லா இடத்திலும் தன்னுடைய கவிதையினாலும் தன்னுடைய சிந்தனையினாலும் தன்னுடைய பேச்சாற்றலாலும் ஒரு தனித்துவமிக்க ஆளுமையாக வலம் வரக்கூடியவர். சிதம்பரத்திலே ஆசிரியராக பணி செய்து கொண்டிருந்தாலும் தமிழ் ஆர்வத்தின் காரணமாக தமிழ் கவிதைகள் தொடங்கி எண்ணற்ற தமிழ் பணிகளை ஒவ்வொரு நாளும் ஆற்றிக்கொண்டு தன்னை எப்பவுமே மிகவும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளக்கூடியவர். ஓய்வு என்பதே அவருடைய அகராதியில் கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மிகவும் சிறப்பானதொரு ஆளுமை அவர்கள் எழுதிய ஒரு நூல். அந்த ஆளுமை யாரென்றால் பெரும்பான்மையானோர் பார்த்திருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். நம்முடைய தென்தமிழ் பேரவையின் நூலிசையின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான தி ஹேமலதா அம்மா அவர்கள். அவர்கள் சிதம்பரத்திலிருந்து எழுதிய ஒரு அருமையானதொரு கவிதை நூல். அவர்களுடைய கவி பயணத்தில் ஒவ்வொரு தடமாக ஒவ்வொரு படியாக அவர்கள் ஏறி ஒரு உச்சாணி தொட்டபோது தான் கடந்து வந்த பாதையினை நோக்கி அவர்கள் எழுதிய ஒரு அருமையானதொரு கவிதை கவிதை நூல் நானும் என் கவியும் என்று ஏலே பதிப்பகம் எழுதிய ஒலி எழுப்பு தோழமை அப்படிங்கிற ஒரு அமைப்பு தொகுத்த இந்த ஒரு நூல் தான் நானும் என் கவியும். இந்த இந்த நூல் தான் நானும் என் கவியும் அப்படின்னு சொல்லி ஹேமலதா அம்மா எழுதியிருக்கிறாங்க. இந்த நூல் ஏழை பதிப்பகம், ஹேம தி ஹேமலதா சிதம்பரம். இதுதான் அவர்களுடைய அவருடைய அடையாளம், ஹேமலதா சிதம்பரம் அப்படின்ட்டு. அவங்க வந்து அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடத்திலே இந்த நூலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நூலிலே அவர்கள் என் உரை என்று அவர்கள் தொடங்கி இருப்பதே, எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று ஐயன் திருவள்ளுவருடைய ஒரு அந்த திருக்குறளின் அடியொற்றி எண்ணையும் எழுத்தையும் கற்பித்த குருவை வணங்கி என்று தொடங்கி இருக்கின்றார்கள். இதுதான் ஒரு மாணவன் ஒரு மாணவி செய்யக்கூடிய ஒரு உச்சபட்ச மரியாதை. அதே போல அந்த மரியாதை நிமித்தமாக அவர்கள் பெறக்கூடிய ஒரு அதிகபட்சமான ஆசீர்வாதம். ஒரு உலகத்திலேயே ஒரு ஆசிரியர் பணி என்பது அறப்பணி. அந்த அறப்பணிக்காக தன்னையும் அர்ப்பணித்து தனது ஆசிரியர்களையும் எப்போதும் நினைவு கூர்ந்து, அதே போல அதற்கு அடுத்துதான் அவர்கள் அவர்களுடைய பெற்றோரை நினைவிற்கு கொண்டு வருகின்றார்கள். மாதாவை நேசித்து, பிதாவை கரம் பிடித்து, தமிழை சுவாசித்து, கவிதையினை யாசித்து, இறைவனை தியானித்து என் உரையை தொடங்குகின்றேன். இவை இப்படிப்பட்ட ஒரு மிகச் சிறப்பானது ஒரு அறிமுகம் என்பது, அதாவது ஒரு நிகழ்வை தொடங்குவதற்கு நாம் என்ன செய்து தொடங்க வேண்டும், யாருடைய ஆசீர்வாதத்தை பெற்று தொடங்க வேண்டும் என்பதற்கு இதைவிட சிறந்த ஒரு உதாரணம் இருக்க முடியாது. இவர்கள் இந்த நம்முடைய ஹேமலதாமா அவர்கள் தென்னார்காடு மாவட்டத்தில் திண்டிவன வட்டத்தில் ஆல கிராமம் என்ற ஒரு சிற்றூரில் தியாகராஜன் ஐயருக்கும் சீதாலட்சுமி அம்மையாருக்கும் புதல்வியாக, இரு சகோதரர்களுக்கு தங்கையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூன் எட்டாம் நாள் இந்த உலகத்தில் பிறந்து, அதே போல பெற்றோருடைய ஆசைக்கேற்ப வளர்ந்து, குருவின் பார்வையில் படித்து, சிதம்பரத்தில் ரமணி நடராஜரின் குமாரன் நா ரவி அவர்களின் மனைவியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் மே எட்டாம் நாள் திருமணம் முடிந்து தொண்ணூற்றி மூன்று ஏப்ரல் இருபத்தி எட்டில் ஒரு தாயாக இரா அபிலாஷ் வைத்தியா அப்படிங்கிற அவங்களுடைய குழந்தை அவர்களையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்படி தமிழ் மீது கொண்ட காதலால் திருமணத்திற்கு பிறகு இரண்டு பட்டங்கள் பெற்று இருபத்தாறு ஆண்டுகள் ஒரு சிறந்த ஆசிரியராக பணியாற்றி கடந்த பத்தாண்டுகளாக தமிழாசிரியராக நகராட்சி பெண்கள் உயர்நிலைப்பள்ளி சிதம்பரத்திலே பணிபுரிந்து வரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆளுமை. வாழ்வில் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தன்னுடைய ஐம்பத்தி நான்காம் அகவையில் இந்த நூலை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதை குறித்து கூறும்போது, என் தமிழ் மீது கொண்ட பற்றினாலும் தமிழாசிரியர் பணியினாலும் கவிதையின் மீது கொண்ட காதலினாலும் பல குழுமங்களின் துணையினாலும் பள்ளி பணிகளுக்கு இடையே பல கவிதைகளை படைத்தேன். இடைவிடாத முயற்சியினால் இயற்றிய கவிகள் அனைத்தையும் நானும் என் கவியும் என்ற தலைப்பில் படைத்தவனின் அருளாலும் பெற்றவர்களின் ஆசியாலும் உற்றார் உறவினர் உதவியினாலும் மாசற்ற நண்பராகவும் சிறந்த வழிகாட்டியாகவும் சீரிய குருநாதராகவும் விளங்கக்கூடிய முனைவர் அமுதகவி சையது அபுதாகிர் ஐயா அவர்களின் இடைவிடாத ஊக்கத்தினாலும் இந்த கவிதை வெளியிடுகின்றேன் என்று இந்த நூல் வெளியிடுவதற்கு காரண கர்த்தாக்களை அவர்கள் நம்மிடையே தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஹேம நம்முடைய அபுதாகிர் ஐயா அவர் ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர், ஒரு மிகச்சிறந்த கவிஞர். அவர்கள் அவர்களுடைய அவர்களும் சரி ஹேமலதா அம்மாவும் சரி, நம்முடைய தென்தமிழ் பேரவை இதுதான் எங்கள் தாய் வீடு என்று அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய ஒரு நூலினை இன்று காண்பதிலே, இன்று அதனை மதிப்புரை செய்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்போது நாம் நேரடியாக கவிதைக்கு செல்வோம். உளியின் வலியும் உலகத்தின் நிலையும் என்று, இந்த உலகத்தின் நிலை எப்படிப்பட்டது, அங்கே நாம் எப்படி நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று மிகச் சிறப்பானதொரு கவி. முதல் கவியாக, உளியின் வலியை தாங்காத கல்லும், உழைத்து வாழத் தெரியாத கணவனும், கொடுத்து பழகத் தெரியாத மனைவியும், அடித்து வளர்க்காத அன்பு மகனும், பிடித்து வளர்க்காத பாச பெண்ணும், விட்டு கொடுக்க தெரியாத உறவும், அனுசரிக்காத அடுத்த வீட்டு மனிதரும், அருமை புரியாத அன்பு நண்பரும், தாகம் தீர்க்க உதவாத தண்ணீரும், ஆபத்திற்கு உதவாத அரும் பணமும், பெற்றோரை காக்க மறந்த பிள்ளையும், உன்னை போல் உளியால் அடி வாங்காதவரை ஒரு மாற்றம் பெற்றதாய் சரித்திரமே இல்லை.
இது ஒரு ஆசிரியர் என்ற ஒரு நிலையிலும் ஒரு பெற்றோர் என்ற ஒரு நிலையிலும் ஒரு மிகச்சிறந்த அனுபவ வார்த்தைகளாக இந்த கவியை நான் பார்க்கின்றேன். உண்மையிலே ஒரு நெஞ்சம் தொட்ட கவிதை இது. அதே போல அம்மா நீ எங்கே என்று ஒரு அருமையான கவிதை தன்னுடைய அம்மாவை நினைத்து எழுதியிருக்கின்றார்கள். அதில் பார்க்கும்போது நினைவுகள் ஆயிரம் இருப்பினும் நீங்காத நினைவுகள் எந்தன் மாதாவே என்று தன்னுடைய தாயை குறித்து, அதே போல மைதீரவிருக்கும் எழுதுகோள் என்று கடைசி காலத்திலே கண்ணிருந்தும் குருடனாக கடந்த நினைவுகளை களிப்புடனே நினைத்து கரம் பிடித்த மனையாளையும் பெற்ற செல்வ செல்வங்களையும் பெற்றெடுத்த பெரிய பெற்றோரையும் சுற்றி வந்த சுகபோக உறவினனையும் கற்றுக் கொடுத்த ஆசானையும் தட்டி கொடுத்த தோழனையும் கல்லூரி காதல் காதலையும் காதலினால் வந்த வேதனையையும் கட்டுக்கடங்கா வாலிபத்தில் அத்துமீறிய வேலைகளையும் போட்டி போடும் உலகத்திலே போராடி வெற்றி பெற்று வாழ்க்கையில் வைரமாய் ஜொலித்திடவே உட்கார நேரமின்றி உன் உறக்கம் ஏதுமின்றி அரைச்சான் வயிற்றுக்கு அவதியாய் அலைந்திட்டு ஆர்ப்பாட்டமின்றி அமைதியாய் அரை நிமிடம் நினைக்கையிலே கரமிரண்டும் வாலிப எண்ணங்களின் வயதான நினைவுகளை வரிசைப்படுத்த நினைக்கையிலே ஒரு வாழ்வின் இறுதி கட்டத்தை இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடியவர் எந்த ஒரு சிந்தனையோடு எழுதுவாரோ அந்த ஒரு சிந்தனையோடு கரம் இரண்டும் ஆடுதே கண்ணீரும் ஊறுதே எழுத்தாணியின் இறுதி மையும் இறந்துதான் போனதே, எழுத்தாணியின் இறுதி மையும் இறந்துதான் போனதே என்று அந்த வேதனையை, அந்த வலியை, அந்த தன்னுடைய கடந்த காலங்கள் முழுவதையும் நினைத்து பார்த்து அதை அவர்கள் மிக சிறப்பான ஒரு கவிதையாக, நெஞ்சில் நிற்கக்கூடிய ஒரு கவிதையாக, அதாவது ஒரு வாழ்ந்து முடித்த வயதானவர்களுடைய அந்த சிந்தனையும் அவர்களுடைய அந்த கரங்களும் அதை அப்படியே என்ன சொல்வதென்றால் ஒரு நம் கண்முன்னே காட்சிப்படுத்தக்கூடிய விதமாக அமைந்திருக்கக்கூடிய கவிதை. அதே போல தமிழ் பேசும் அறம் என்று என் உயிரில் கலந்த தமிழே என்று தொடங்கி தமிழ்த்தாயையும் தமிழ்த்தாயின் புதல்வர்களான கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் மிக சிறப்பாக நினைவு கூர்ந்து முடிசூடா மன்னனின் பட்டத்து மகாராணியே என்று தமிழ் அன்னையை போற்றி புகழ்ந்திருக்கின்றார். இந்த கவிதையில் எண்ணற்ற வரிகள், ஒவ்வொரு வரிகளுமே முத்தாய்ப்பான வரிகள். பெண்மையின் வலிமை என்று மிகச் சிறப்பாக கொஞ்சி பேசும் பிஞ்சு பைங்கிளியே என்ற அந்த பெண்மையை அவர்கள் அரவணைக்கக்கூடிய விதம் மிகவும் தனித்துவமான ஒரு சொல்லாடல். அதே போல இந்த நூலினுடைய ஒவ்வொரு கவிதைகளுமே மிகவும் அருமையாக, கவிதை தினம் என்றால் அதற்கு ஒரு கவிதை, என் எழுத்தால் பிரசி பிரசவிக்கப்பட்டவளே என்று தன்னுடைய எழுத்தை ஒரு தாயாக பாவித்து கவிதை தினத்திற்காக கவிதை கவிதைக்காக ஒரு கவிதை எழுதியிருக்கின்றார்கள். அதை முழுவதும் அப்படி வாசிக்க ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த நூல் நிச்சயமாக கவிஞர்கள் படிக்க வேண்டிய ஒரு நூல். பழைய நினைவுகள் என்று எல்லோருமே படித்து தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை அனுபவங்கள், ஒவ்வொரு எழுத்தாளனும் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவங்களைத்தான் புத்தகத்தில் கவிகளாக எழுத்துக்களாக வடிக்கின்றான். அந்த அனுபவத்தை நாம் ஓரிடத்தில் அமர்ந்து ஒரு சில மணித்துளிகளில் ஒரு சில மணி நேரங்களில் நாம் அந்த அனுபவங்களை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக நாம் படிக்க வேண்டும். அப்படி படிக்க விரும்புவோர் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் நானும் என் கவியும். பழைய நினைவுகள் என்ற ஒரு தலைப்பிலே பால்ய வயதிலே பள்ளிக்கூடத்திலே பெட்டி கடையிலே சின்ன மிட்டாயையே காக்காகடியில் எச்சில் கடித்து நண்பர்களோடு சுவைக்கையிலே என்று தன்னுடைய சிறுவயதிலிருந்து தொடங்கி தன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு அந்த நிகழ்வையுமே அலுமினிய தட்டிலே ஆசையாக சட்னியும் சாம்பாரும் வாங்கிய போதும், அதே போல மாமன் மகளும் மறைந்திருந்து பார்க்கும் சமயத்திலே அந்த ஒவ்வொரு வயது தோறும் கொண்டு வந்து ஐடி கம்பெனியில் கை நிறைய வாங்கினாலும் காசு வாங்கினாலும் அம்மாவிடம் அடம் பிடித்த ஐந்து காசு மிட்டாய்க்கு அழுது அழுது வாங்கிய அந்த ஐந்து காசுக்கு ஈடாகுமா என்ற அந்த வரியை படிக்கும் போது நம்முடைய பாலிய காலம் நினைவில் வராமல் இருந்தால் நாம் மனிதராகவே இருக்க முடியாது. இப்படி எண்ணற்ற கவிதைகள். சித்திரை மாதம் இப்போது சித்திரையே வருக என்று ஒரு அருமையான கவிதை. தங்கத்தையும் வை வைரத்தையும் தரணியிலே தருக, கேட்பது உள்ளதெல்லாம் உயர்வுள்ளல் என்பது போல ஒவ்வொரு வரிகளும். அதே போல மன நோயாளிகளே கொஞ்சம் மாறுங்கள் என்று தனிய தமிழ்தாய் இருக்கையிலே, தமிழ் கலாச்சாரம் இருக்கையிலே அந்நிய மொழிக்கும் அந்நிய கலாச்சாரத்திற்கும் ஆஹ் மாறுவோருடைய ஒவ்வொருவரையும் அழைத்து கலாச்சாரத்தையே காசுக்கு நாகரிகமாக வாங்குவோரே, விரித்த கூந்தலுடன் கிளிசல் ஆடை ஒப்பனையுடன் மனநோயாளிகளே கொஞ்சம் மாறுங்கள் என்று அவர்களை கூப்பிடுகிறார். இப்படி ஒவ்வொரு இந்த சமுதாயத்தின் அவலங்களையும் அவர் சுட்டிக்காட்ட தயங்குவதில்லை. தன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாவசியமா ஒவ்வொரு ஒரு அந்நிய, அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒரு தன்னுடைய வாழ்க்கையில் தான் மகிழ்ந்த, தான் நின்று நிதானித்து பார்க்காத, எல்லோரும் நின்று நிதானித்து பார்க்காத இடங்களை பார்த்து அதை எழுதிய அந்த ஒவ்வொரு கவிதையாக இதை நான் பார்க்கின்றேன். மழையில்லா துளிகள் என்று படுத்துறங்க முடியாத மாதாவின் மடி, தாய் மடியை, விரல் பிடிக்க முடியாத தந்தையின் கரம், இந்த வரிகளையெல்லாம் பார்க்கும்போதுதான் நிகழ்காலத்தில் இந்த வரிகளை படிப்பவர்கள் நிச்சயமாக வாழ்ந்து பார்க்க வேண்டும் என்று தூண்டக்கூடிய ஒரு கவிதையாக இந்த கவிதைகளை வடித்திருக்கின்றார்கள். முயற்சிக்கு எல்லை இல்லை. ஒவ்வொரு தலைப்புகளுமே கவிதைக்கு தனித்துவமான தலைப்புகளாக பார்த்த உடனே இந்த தலைப்பை நாம் படிக்க வேண்டும் என்று நம்முடைய சிந்தனையை தூண்டக்கூடிய தலைப்புகளாக, முழு மனதுடன் இருந்தால் முடியாதது எதுவும் இல்லை. இது ஒவ்வொருவரும் பொருந்தக்கூடியது, தங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இறுதியாக ஆசிரியர் என் ஆசிரியர் என்று ஒரு கவிதையை எழுதியிருக்கின்றார். அந்த கவிதையோடு இந்த நூல் மதிப்புரை நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். ஏனென்றால் எல்லா கவிதைகளையுமே படிக்க வேண்டும், அதை ஒவ்வொன்றையும் பற்றி பேச வேண்டும் என்றால் நிச்சயமாக நமக்கு ஒரு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் அவ்வளவு நேரம் ஆகும். ஆகவே காலத்தின் அருமை கருதி இருபது நிமிடங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்ற சிந்தனையின் அடிப்படையிலே இந்த என் ஆசிரியர் என்ற அவருடைய கவிதையோடு நிறைவு செய்ய விரும்புகின்றேன். என் ஆசிரியர் என்ற தலைப்பிலே அன்பை வித் வித்தாகி அறிவை விளைச்சலாக்கி, அன்பை வித்தாக்கி அறிவை விளை விளைச்சலாக்கி, பாடத்தை பாங்காக்கி பண்பை பக்குவமாக்கி, சொல்லை சீராக்கி சொப்பனத்தை சீர்மையாக்கி, வாழ்வை வளமாக்கி வாக்கினை நேர்மையாக்கி, அண்டத்தை அருமையாக்கி அனுபவத்தை பாடமாக்கி, சிந்தையை செம்மையாக்கி சீர்மையான வழியாக்கி, சுத்தத்தை சோறாக்கி சுகாதாரத்தை பாடமாக்கி, இடைநிற்றலில்லா கல்விக்காக உன்னையே எலும்பாக்கி, செம்மையான வழியாக்கி சீர்தூக்கி கல்வியாக்கி, இடைநிற்றா இடைநில்லா நிற்றலில்லா கல்விக்காக உன்னையே எலும்பாக்கி, அவ்வளவு ஒரு கஷ்டப்படக்கூடிய அந்த ஆசிரியர்களை அவர் இந்த கவிதையில வடித்திருக்கின்றார். நெஞ்சத்திலே நிறைவாக்கி நினைவையே புனிதமாக்கி, செம்மண் நிலமாக்கி செழுமையான விளைச்சலாக்கி, பாரினிலே பகட்டாக்கி பண்பான மாந்தராக்கி, என் இதயத்தை கோயிலாக்கி இறைவனாக உன்னையாக்கி, நித்தமும் பூசையாக்கி தியானத்தின் நினைவாக்கி, மனக்கண்ணில் கோட்டையாக்கி மனங்குளிர கடவுளாக்கி, முவ்வேளையும் குடமுழுக்காக்கி முடிந்தவரை நினைவாக்கி, பாதத்தை சரணாகதியாக்கி பிரதோஷத்தில் நமஸ்காரமாக்கி, மகிழ்ந்தேனே மாண்புற்ற மாசற்ற குருநாதரையே என்று தன்னுடைய ஆசிரியரை, ஆசிரியர் பணி செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் இந்த கவிதையிலே நினைவு கூர்ந்திருக்கின்றார். குறிப்பாக அவருடைய ஆசிரியர் பணியின் அனுபவ கவிதையாகவும் இது அமைந்திருக்கின்றது. இப்படி எண்ணற்ற கவிதைகள் குவிந்து கிடக்கக்கூடிய இந்த நானும் என் கவியும் என்ற அருமையானதொரு இந்த கவிதை நூலை அனைவரும் வாங்கி படிப்போம். நாமும் அனுபவங்களை நூலின் வழியாக பெறுவோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் விட்டு சென்ற, நாம் கவனிக்காத ஒவ்வொரு இடங்களையும் கவனித்து வாழ பழகிட நாம் இந்த நூலினை படிப்போம். இந்த நூலை எழுதிய தி.ஹேமலதா ஆசிரியர் அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய கல்வி பணியில் சிறக்கவும், தங்களுடைய சாதனையினால் எட்டு திக்கும் எதிரொலிக்கவும் எல்லாம் உள்ள இறையருள் வேண்டி நல்வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி மீண்டும் அடுத்த முன்னூற்று அறுபத்தி இரண்டாவது நிகழ்வாக அடுத்து ஒரு அற்புதமான நூலோடு, கவிதை நூலோடு இணைகின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு கூறி விடைபெறுவது நான் செலஸ்டின் மகிமைராஜ். நன்றி உறவுகளே.